Karthigai Deepam சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் அபிராமியை வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னென்னு பார்த்தா அந்த மாஸ்க்கை கழட்டிடுறாங்க. கழட்டினதுக்கப்புறம் இங்கே பார்த்தியா, இவ தான் வந்து இப்படி நின்றுக்கிட்டு இருக்கா, ரம்யா வந்து கார்த்திக் கையால் வந்து தாலி வாங்கணுங்கிறதுக்காக தீபா மாதிரியே வந்து ரெடியாகி மணமேடையில் வந்து உட்காந்துருக்கா அப்படின்னு சொன்னோன்னே செம கோவம் வந்துடுது இந்த பக்கம். ஆமாம், நான் கார்த்திக்காக தான் வந்து இப்படிலாம் பண்ணேன், இப்பையும் சொல்கிறேன், கார்த்தி தான் என் கழுத்தில் தாலி கட்டுவாங்க, நான் தான் வந்து கார்த்தியோட மனைவியாக உங்கள் ம மருமகளாக இருப்பேன். இந்த தீபா கழுத்துலேருந்து இறங்கின தாலி வந்து மறுபடியும் வந்து அவளுக்கு வந்து ஏறாது, நான் ஏற விட மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, உன்னை போய் வந்து நான் எவ்வளோ நல்லவன்னு நம்பினேன் தெரியுமா அப்படின்னோடனே, இங்கே பாருங்கள், பேசாமல் ஓரமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத தொந்தரவு பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன தைரியம் இருந்தான்னு ஆனந்தும் சரி இந்த பக்கம் எல்லாரும் செம கோவத்தில் வந்து அருண் வந்து கோவமாக வந்து ரம்யா கிட்ட வந்து பேசலான்ட்டு வராங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து அபிராமி அம்மா வந்து தூங்கிடுறாங்க, கீழே விழுந்துடுறாங்க. விழுந்தோடனே வந்து தண்ணி எடுத்து தெளித்து பார்க்குறாங்க, என்னாச்சு என்னாச்சுங்கிறாங்க. அந்த சமயத்தில் யாரும் எதிர்பார்க்காத மாதிரி வந்து மணமேடைக்கு மேலே வந்துடுறாங்க இவங்க, நம்ம ரியா வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து அவங்க அதிரடியாக கையில் ஒரு டுமில் டுமில் பொருள் ஒன்று வச்சுருக்காங்க. அதை வச்சுக்கிட்டு தீபா தலையில் வந்து வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறமேட்டுக்கு இங்கே பாருங்கள், ஒழுங்கு மரியாதையாக வந்து தேவையில்லாமல் விஷயத்தில் வந்து தலையிடுற வேலை வச்சுக்காதீங்க, நிச்சயமாக வந்து ஆனந்த் நீ இதுக்கெல்லாம் பதில் சொல்லி ஆகணும், அடுத்தது வந்து நம்ம கல்யாணம் தான் நடக்கும், மீனாட்சி உன்னை நான் அப்புறம் பார்த்துக்கிறேன், முதல்ல ரம்யா வா கிளம்பி போகலாம், இவளை வந்து அழைச்சிட்டு வந்துட்டா நிச்சயமாக கார்த்தி பின்னாடியே வருவான், அதுக்கு முன்னாடியே நம்ம கிளம்பி போடுறது தான் நமக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்புற அதே செகண்டில் வந்து இவங்க எல்லாம் தடுக்கலான்னு பார்க்குறப்ப, பேசாமல் இருக்கீங்களா இல்லை வந்து அடுத்தது வேறு யாரையாவது குறி வைக்கவா அப்படின்னு சொன்னோன்னே எல்லோரும் அமைதியாயிடுறாங்க. அந்த சமயத்தில் ரம்யா டக்குன்னு வந்து தேங்காயில் இருந்த தாலியை வந்து டபக்குன்னு எடுத்துடுறாங்க. எடுத்துகிட்டு வந்து தீபாவை அப்படியே அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்துட்டு இருக்கப்ப வந்து கரெக்டாக வந்து காரில் வந்து தீபா வந்து ஏற்றிடுறாங்க. தீபா ஏற்றுனதுக்கப்புறமேட்டுக்கு இந்த பக்கம் காரை எடுத்து ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, வந்து தேவையில்லாத வேலையெல்லாம் நீ செஞ்சுக்கிட்டு இருக்க, நீ என்ன நினச்சாலும் உனக்கு நிச்சயமாக வந்து கார்த்திக் தாலி கட்ட மாட்டார் அப்படின்னு. அவர் தாலி கட்டுவாரா மாட்டாராங்கிறதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், எனக்கு எப்படி வந்து கார்த்திகை கணவராக ஆக்கிக்கணும்னு எனக்கு தெரியும், நான் ஒன்றும் உன்ன மாதிரி வந்து முட்டாள் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து அதிரடியாக சொல்கிறாங்க. நீ நினைக்கிறது எதுவுமே நடக்காது அப்படிங்கிறப்ப அந்த பக்கம் வழியாக ஒரு வேன் வரு வருது. வேன் வர்றப்ப வந்து இந்த பக்கம் டக்குன்னு வந்து காரை இப்படி லைஸாக திருப்புறாங்க ரியா. திருப்புறப்ப வந்து பள்ளத்தில் விட்டுறாங்க. பள்ளத்தில் விட்டோன்னா வண்டி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது. இதுதான் சாக்கு, சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்து கரெக்டாக ரம்யா கிட்டேருந்து தாலி எடுத்துகிட்டு தப்பிச்சு வந்து ஒரு க காட்டுக்குள்ளே வந்து தப்பிச்சு ஓடிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் இங்கே தகவல் எல்லாத்தையும் வந்து கார்த்திக்கு ஃபோன் பண்ணி வந்து ஆனந்த் வந்து சொல்லிடுறாங்க.
நீ முதல்ல வந்து எதுவாக இருந்தாலும் அம்மாவை பத்திரமா பார்த்துக்க, அதுக்கு அடுத்தது வந்து நான் வந்துடுறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் அது மட்டும் கிடையாது, இங்கே வந்து ரியா வந்து கையில் வந்து ஒரு பொருளை வச்சுக்கிட்டு வந்து தீபாவை மிரட்டி அழைச்சிட்டு போயிட்டா, இப்போ தீபா எங்கே இருக்கான்னு க கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி விடு நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ஃப்ரெண்டு வந்து அதிகாரிங்க கிட்ட வந்து கார்த்தி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஃபோன் பண்ணி தீபாவை அழைச்சிட்டு போயிட்டா, இப்போ வந்து கல்யாணம் வந்து நடக்கலை அப்படின்னோடனே, என்ன ஆச்சு கார்த்தி, நான் கிளம்பி வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை மண்டபத்துக்கு வர வேண்டாம், இந்த பக்கமாக போயிட்டுருக்கதா வந்து சொல்கிறாங்க, இந்த கார் நம்பர் வந்து நோட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதே சமயத்தில் இந்த ஐஸ்வர்யா சத்தம் இல்லாமல் இவங்க ரெண்டு பேரையும் வந்து பின்னாடி வந்த காரில் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு போயிட்டுருக்காங்க. கார்த்தி வந்து ஒரு வேளை வந்து அன்னிக்கு ஏதாவது சம்மந்தம் இருந்துச்சுன்னா என்னன்னு அருண் வேற வந்து லைட்டாக ஃபோன் பேசிக்கிட்டு இருந்த மண்டபத்தில் விஷயத்தை வந்து கார்த்திக்கிட்ட சொன்னோன்னே, இருக்கலாம் வாய்ப்பு இருக்குது, அவங்க ஃபோன் நம்பரை வச்சு ட்ராக் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக வந்து வாய்ப்பு இருக்குது, அவங்க எங்கே போயிட்டுருக்காங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டோம். பார்த்தா அந்த ஒரு பாதை காட்டுது. அந்த பாதை வழியாக வந்து கார்த்தி வந்து அதிகாரிங்க எல்லோரும் ஃபாலோ பண்ணி இந்த பக்கமாக வந்துட்டுருக்காங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் தீபா தப்பிச்சு ஓடணும்னு பார்த்தா அந்த பக்கம் வந்து போகிறதுக்கு வழி இல்லை, கரெக்டாக வந்து மாட்டிக்கிறாங்க. மாட்டினோன்னு வந்து மரியாதையாக வந்து அந்த தாலியை என்கிட்ட கொடு அப்படின்னு வந்து சொன்னோன்னே, உன்கிட்டலாம் நான் கொடுக்க முடியாது, இது என்னோடது அப்படின்னோடனே, உன்கிட்ட இருந்து தான் அது இறங்கிடுச்சு, இனிமேல் அது எனக்கான பொருள், இது வந்து உன் கழுத்துக்கு வந்து வராது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இந்த பக்கம் ரம்யா வந்து ரியாவும் வந்துடுறாங்க. மரியாதையாக கொடுக்குற வழியை பாரு அப்படிங்கிறப்ப கொடுக்க முடியாதுங்கிறப்ப டக்குன்னு வந்து ரம்யாக்கே தெரியாத சமயத்தில் கையில் உள்ள பொருளை வந்து பிடுங்கலான்னு, டுமில் டுமில் பொருளை வந்து பிடுங்கலான்னு பார்க்குறாங்க. அந்த பக்கம் வந்து பார்த்தா வந்து ரியாவும் வந்துடுறாங்க. மூணு பேரும் கையில் ஒரு பொருளை வச்சுக்கிட்டு அந்த பொருளை வச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே கொடு இங்கே கொடு, நான் வாங்குறேன் நீ வாங்குறேன்னு வந்துட்டு இருக்கப்ப டமால்னு ஒரு சத்தம் ஒன்று வருது. சத்தம் வர்றதை பார்த்தோன்னா ஐஸ்வர்யா வந்து லைட்டாக பயந்துட்டு அங்கே ஓரமாக புதருக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிட்டு இதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அந்த சமயத்தில் வந்து கரெக்டாக வந்து கார்த்தி வருவாங்களா, வந்து எப்படியும் தீபா வந்து சேவ் பண்ணிடுவாங்க, வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி கொண்டு போகிறாங்கன்னு.